ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது மிக முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, தொடர்ந்து நம்மளுடைய பதிவில் 12 ராசிக்காரர்களுக்கும் அதி பயங்கரமான பௌர்ணமிக்கு பிறகு பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் ஏற்படுத்த போகுது, ஒவ்வொருவருக்கும் எந்த மாதிரியான விதத்தில் பார்த்திங்கன்னா பிரச்சனைகளானது உருவாகும், அந்த பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா எப்படி நீங்கள் சமாளித்து கொள்வது, உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்களானது இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி கும்பராசி நேயர்களுக்கான பலன்கள் எப்படி கிடைக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முன்னேற்றங்களானது காணப்படும், இல்லை இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்களே பார்த்திங்கன்னா மீண்டும் நிலவ போகிறதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கும்பராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருக்கோம், அதனால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு பௌர்ணமிக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஆறாவது வீட்டில் வேலை, கடன், உடல் ஆரோக்கியங்கள் சார்ந்த ராசியில் பார்த்திங்கன்னா சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. அதனால் இந்த ஒரு காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவுமே வரப்பிரசாதமாக அமையும். உங்களுடைய நேரத்தை நீங்கள் நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய உத்தியோகங்கள் சார்ந்த முடிவுகளானது இப்பொழுது சாதகமாக இருக்கும். எதிரிகள், கடன் தொல்லைகளானது பார்த்திங்கன்னா நீங்குங்க. கடன் அடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய செல்வாக்கும் இப்பொழுது அதிகரிக்கும். தொட்ட காரியங்கள் உங்களுக்கு வெற்றிகரமாகவே பார்த்திங்கன்னா முடியுங்க. அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய்வழி உறவுகளால் நன்மைகளானது பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. தொலைதூரத்தில் இருந்து எதிர்பார்த்த சுப செய்திகளானது இந்த ஒரு காலகட்டத்திற்கு உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலுமே உடனே நீங்கிவிடும். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக பிரச்சனைகளை பார்த்திங்கன்னா தவிர்த்து கொள்வீர்கள். சிலருக்கு வீடு, மனை வாங்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாக முடியும் அப்படின்னே சொல்லலாங்க. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இப்போதைக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் கிடையாது. சிலருக்கு குடும்பத்துடன் பார்த்திங்கன்னா இப்பொழுது ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் காணப்படுகிறது. பிரசித்தி பெற்ற வெளிமாநில புண்ணியத்தலங்களை பார்த்திங்கன்னா தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. வெளிநாடு செல்லும் முயற்சியானது இப்பொழுது சாதகமாக முடியும். சிலருக்கு எதிர்பார்த்த பண வரவுக்கும் பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் மூலமாக பணவரவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ பிரார்த்தனைகளை நீங்கள் நிறைவேற்றலாம்.
பணியாளர்கள் சிறப்பான பலன்களை வந்து பார்த்திங்கன்னா பெறுவார்கள். பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுடைய செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கோரிக்கைகளானது நிறைவேறும். சக ஊழியர்கள் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். தொழிலதிபர்கள், வியாபாரிகள் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் சிறப்பான பலன்களை வந்து காணலாம். பணப்புழக்கங்களானது நன்றாக இருக்குங்க. எதிர்பாராத பண வரவுனால மனதில் மகிழ்ச்சியானது வந்து ஏற்படும். போட்டிகளும் உங்களுக்கு குறையும். பெண்கள் குடும்பத்தாரிடம் நன்மதிப்பை வந்து பார்த்திங்கன்னா பெறுவர். அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அனுகூலமாக வந்து இருப்பர். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்கும். சுய தொழிலில் வந்து ஈடுபடக்கூடிய பெண்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது உண்டாகும். இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததாகவே வந்து பார்த்திங்கன்னா திகழப்போகிறது. உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. குடும்ப பொறுப்புகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். அரசாங்க வேலைகள் எளிதாகவே வந்து பார்த்திங்கன்னா முடியுங்க. தொழிலில் புதிய ஒப்பந்தங்களானது இப்பொழுது கிடைக்கும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகளானது நடைபெறுவதற்குரிய வாய்ப்புகளானது உள்ளது. வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களானது வந்து பார்த்திங்கன்னா உள்ளன. பயணங்களால் நல்ல ஒரு அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்படும். சவால்களை நீங்கள் சிறப்பாக நீங்கள் கையாளுவீர்கள். கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. மனதில் ஒருவித தெளிவானது வந்து பார்த்திங்கன்னா பிறக்குங்க. அதனால் மன வலிமைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் மேலுமே சிறப்பு மிகுந்த ஒரு காலகட்டங்களாக திகழ்வதற்கு நீங்கள் அம்மனை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வழிபாடுகளை வந்து செய்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை நீங்கள் தனியாகவே வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள வேண்டியும் இருக்கும். உங்களுடைய இலக்கையும் அடைய கடினமாக நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்கும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே வேலையிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆதரவுகளானது கிடைக்காததுனால ஏமாற்றமாக நீங்கள் உணர்வீர்கள். பண பரிவர்த்தனைகளில் வந்து பார்த்திங்கன்னா எச்சரிக்கையுடன் வந்து இருப்பது அவசியம். இல்லையெனில் பெரிய நஷ்டங்களானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய தைரியம் மற்றும் விவேகத்துடன் ஒவ்வொரு கடினமான சவாலையும் நீங்கள் சமாளிப்பதில் நீங்கள் இறுதியில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி பெறுவீர்கள். அதனால் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உடல் நலமானது மற்றும் உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். இல்லையெனில் நோய் தொற்றுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கடந்த கால பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் விடுபட வாய்ப்புகளும் உண்டு. வரவுக்கேற்ற செலவுகளும் உங்களுக்கு இருக்கும். மேலுமே கும்பராசி நேயர்கள் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருக்க வேண்டிய சில விஷயங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது செலவுகளை மற்றும் கொஞ்சம் நீங்கள் பார்த்து செய்ய வேண்டும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் சரியாக நீங்கள் நிர்வகிக்க வேண்டும். முயற்சிகள் வந்து வீணாகலாம், பண விரயங்களும் ஆகலாம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ரம் அடைந்தது உங்களுக்கு ஒரு குழப்பமான நிலையில் வந்து இருப்பது போலவே வந்து நீங்கள் உணர்வீர்கள். குழப்பத்தில் முக்கிய முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எடுக்க வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனத்தை செலுத்த வேண்டும்.
மேலுமே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரம் மற்றும் அரசாங்கத்துடன் தொடர்புடைய நபர்களினுடைய உதவியை வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். வியாபாரம் செய்பவர்கள் நல்ல லாபத்தை வந்து பெறலாம். வேலை செய்பவர்களினுடைய வருமானங்களும் வந்து அதிகரிக்கும். ஆனால் வருமானத்துடன் வந்து ஒப்பிடும் பொழுது செலவுகளானது அதிகமாகவே வந்து இருப்பதனால பொருளாதார நெருக்கடிகளானது வந்து பார்த்திங்கன்னா நீடிக்குங்க. தொழில் ரீதியாக தொலைதூர பயணத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு அமையும். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் செவ்வாய் வந்து நல்ல இடத்தில் அமர்ந்திருப்பது உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளை வந்து பார்த்திங்கன்னா தீர்க்க உதவுகிறது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட், தீயணைப்பு, சீருடை பணிகளில் இருப்பவர்களுக்கு யோகமான காலமாக வந்து அமையுங்க. புதிய வேலை மாற்றங்கள் முயற்சிகள் வந்து உங்களுக்கு சாதகமான முடிவையே கொடுக்கும். இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லா வகையிலும் நன்மையானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. மற்றவர்களுக்கு உதவிகள் செய்து மதிப்புகள் கிடைக்க பெறுவீர்கள். உடல் உழைப்பை வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்க வந்து செய்யவும். குறிக்கோளற்ற பயணங்களானது உங்களுக்கு உண்டாகும். விழிப்புடன் இருப்பது மிகவும் நல்லது. சுப செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகுங்க. கையிருப்பு உங்களுக்கு கரையும். ஆன்மீக யாத்திரைகள் சென்று வருவீர்கள். தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்கள் போட்டிகளை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்குங்க. பார்ட்னர்களுடன் சுமூகமாக வந்து செல்வது நல்லது. பழைய பாக்கிகளானது இப்பொழுது வசூலாவதில் தாமதங்களும் வந்து ஏற்படும். வியாபாரங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபங்கள் குறையாமல் இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது உங்களுக்கு தாமதப்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கடினமான பணிகளை வந்து பார்த்திங்கன்னா செய்ய வேண்டியும் இருக்கும். வேலையை விட்டுவிட்டு வேறு வேலைக்கு வந்து செல்லலாமா என்று கூட உங்களுக்கு தோன்றலாம். மனம் தளராமல் இருப்பது நல்லது. வாகனம், வீடு ஆகியவற்றினால செலவுகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படுங்க. அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திக்க வேண்டியும் இருக்கும். குடும்பத்தில் அமைதியானது வந்து பார்த்திங்கன்னா குறையலாங்க. கணவன் மனைவிக்கிடையே திடீர் மனஸ்தாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பிள்ளைகளுடைய கல்விக்கான செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அத்துடன் தேவையானவற்றையும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கி தருவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் எதையுமே வந்து பார்த்திங்கன்னா வெளிக்காட்டாமல் உங்களுடன் வந்து பார்த்திங்கன்னா இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தங்களானது இப்பொழுது நீங்கும். பிள்ளைகளுடைய விஷயத்தில் அதிக அக்கறையும் நீங்கள் காட்டுவீர்கள். பெண்களுக்கு அடுத்தவர்களுடைய பொறுப்புகளை ஏற்காமல் தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகளானது உங்களுக்கு வரலாம். விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கும்பராசியில் உள்ள அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நீண்ட தூர தகவலானது நல்லவையாக வந்து அமையப்பெறும். ஏதிலும் கொஞ்சம் நிதானங்களானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. அதிக கோபத்தினால் வந்து பார்த்திங்கன்னா வீண் பகைகளானது உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் உண்டு.
மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உதவி செய்வதில் ஆர்வத்தையும் வந்து காட்டுவீர்கள். அதே போல் பண வரவுகள் உங்களுக்கு தாமதப்படும். கோபத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்ததாக சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செலவுகளானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. பயணங்கள் மூலம் வீண் அலைச்சலும் காரிய தாமதங்களும் வந்து உண்டாகும். நன்மைகளானது வந்து ஏற்படுங்க. புதிய நட்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்துமே இப்பொழுது கைகூடும். அடுத்தவர்களுடைய செயல்களுக்கு பொறுப்பேற்காமல் தவிர்ப்பது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனங்களானது தேவை. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொழில் வியாபாரங்கள் உங்களுக்கு சுமாராக தான் நடக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள் இருக்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைத்தாலுமே செலவுகளானது வந்து உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் உழைக்க வேண்டியும் இருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.